Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸில் பார்ட் 2 வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்ட் 1 வீடியோ வந்து போட்டிருக்கேன். ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. அதாவது 120 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த பட்டர்ஃப்ளை சாரீ கலெக்ஷன்ஸும் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த ஒரு பட்டர்ஃப்ளை சாரீ. அதையும் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு சாரியோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பார்க்க போகிற சாரீ இந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சாரீ எல்லாமே நம்ம லிஃப்ட்டை விட்டு வெளியில் வந்தோடனே ரைட் சைடில் இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த செக்ஷனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு சாரீஸ் நிறைய வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸும் வந்து இருக்கும். இது எல்லாமே வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷன்ஸ் தான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்ருக்குது. இந்த ஒயிட் சாரியில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. லாஸ்ட் வீடியோலேயே நான் போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் மறுதடவை வந்து காமிச்சிருக்கேன். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு 620 ருபீஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு எல்லாரோடையும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான டோலா சில்க்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த டோலா சில்க் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோன்னா 350 ருபீஸ்லேருந்தே வந்து இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு 536 ருபீஸ் கிட்ட வந்து வருது. இதில் நிறைய வந்து இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் மாதிரி தான் வந்து இருந்துச்சு. 1-2 லைட் கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பேஸ்டல் ஷேட் சாரீ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து டிஷ்யூ மெட்டீரியல் மாதிரி வந்து இருந்தது. இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அவங்க கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், இந்த கலர் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கி உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன சாரீ அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து இந்த ஒரு சாரீ ரொம்பவே ட்ரெண்டில் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து அங்கே ஹேங் பண்ணியிருக்கிறது பார்த்துருப்பீங்க. இதோட சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு நான் போட்டிருக்கேன். இது வந்து சாஃப்ட் சில்க் மாதிரி தான் வந்து இருக்குது. ப்ரைஸ் வந்துட்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைன் வெப்சைட்லேயும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு சாரீ ரொம்ப பிடிக்கும், நீங்கள் நிறைய சாரீஸ் வந்து வியர் பண்ணுவீங்க, உங்களால் வந்து வீராஸ் போய் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியல அப்படின்னா நம்ம சேனல்லேயே வந்துட்டு நான் வந்து சாரீ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் வந்து சாரீ பர்ச்சேஸ் பண்ணணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கணும், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் சாரியோட ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புகிறேன். நீங்கள் வந்து அதுலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பரில் குரூப்பில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஜஸ்ட் 290 ருபீஸ் தான். இதில் ஏகப்பட்ட கலர் இருந்துச்சு. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த ஒரு கலெக்ஷன்ஸ். அதனால தான் உங்களுக்கு வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணுறேன். நம்மளோட asvi ஃபேஷன்லேருந்து நீங்கள் வந்து சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் வந்து இதெல்லாம் பண்ண முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சீக்கிரமாகவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்க போது அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம asvi ஃபேஷன்ஸையும் நீங்கள் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா சீக்கிரமாக குரூப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு என்னோடய ஸ்டோரில் வந்துட்டு நான் சாரீஸ் மட்டும்தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்யூச்சரில் வந்து ஜுவல்லரிஸ், அதுக்கப்புறம் கிட்ஸ் வேர் இதெல்லாம் வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏன்னா நிறைய பேர் வந்து என்னை கேட்டுகிட்டே இருக்கீங்க கமெண்ட்டில். நார்மலாக கூட மெசேஜ் பண்ணி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க, எனக்கு வந்துட்டு இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன, இது வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கேட்க கேட்க தான் எனக்கே தோணுச்சு, சரி நம்மளே வந்துட்டு ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணி சேல் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் ஆன்லைன் ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனில் வந்து நான் கொடுத்துருக்கேன் நம்மளோட ஸ்டோர் நேம், அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாத்துக்குமே நான் ப்ரைஸும் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதையும் நீங்கள் அப்படியே வந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸாக வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாமே உங்களுக்கு வந்துட்டு சாஃப்ட் சில்க் கேட்டகரி அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இது ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்குது. ஏகப்பட்ட பேர் வந்துட்டு தேர்ட் ஃப்ளோர் வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சேம் சாரீ கூட நம்ம ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதனால் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 500 சம்திங் வந்து இருக்குது. இதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் ஸ்டோர் விசிட் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்துட்டு ஆன்லைன் வெப்சைட்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Sri Veeras Creations வெப்சைட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் செக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதில் கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நம்மளோட ஸ்டோரில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாமே பேஸ்டல் ஷேடு தான் நிறையா வந்து வச்சுருக்காங்க. வீராஸை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் ஷாப்னால நீங்கள் ஒரு பீஸ் வாங்கினா கூட ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
இந்த சாரீ நான் ஏன் வந்து காமிக்கிறேன் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோலேயே நான் வந்து ஷார்ட்ஸ்லேயே எதுலேயோ போட்டிருந்தேன். ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் வந்து காமிச்சிருக்கேன். ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு கிராண்டாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த மாதிரி சாரீஸில் வந்துட்டு தேர்ட் ஃப்ளோரில் சில நேரத்தில் அவங்க வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லலாம் வந்து போடுறாங்க. அது கூட நீங்கள் செக் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சாரியும் ரொம்பவே ட்ரெண்டிங்கான சாரீ தான். இந்த தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு எல்லோலே 2-3 ஷேட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. கிரே, ப்ளூ, க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட்டர்ஃப்ளை வந்து பாடி ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு 530 ருபீஸ் தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சாரீ வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக அங்கே போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் ஷாப்புக்கு போயிருந்தப்போ ரெண்டே ரெண்டு கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போது ரீஸ்டாக் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணும்போது செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சாரி வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு 350லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோர் போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். எல்லாமே வந்து ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த தேர்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷனில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுவும் இந்த சாரி வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க. லாஸ்ட் வீடியோ வந்துட்டு Stone Work Sarees வந்து நிறைய வந்து போட்டிருக்கேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு தேர்ட் ஃப்ளோரில் இங்கே வந்து காட்டன் சாரீ எல்லாம் மேலே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இங்கே ஷிஃபான் சாரீ வந்து உங்களுக்கு 100 ருபீஸ்லேருந்தே வந்து கிடைக்குது. அந்த செக்ஷனுக்குள்ளே தான் நம்ம வந்து போக போகிறோம். எவ்வளோ கூட்டம் இருந்தது பார்த்தீங்களா? இப்போ பாக்ஸ் சாரீஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு கிரேப் சில்க், அதுக்கப்புறம் வந்துட்டு ஷிஃபான் சாரீஸ், அதுக்கப்புறம் ஜார்ஜெட் எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாக்ஸில் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த ஒரு கலெக்ஷன்ஸை நிறைய பேர் என்கிட்ட வீடியோவில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஒரு ஒரு வீடியோலையும் எனக்கு வந்து அந்த பாக்ஸ் சாரீஸ் வந்து போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தான் நான் வந்து இதை ஷூட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ், அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கலர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு 275 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே 400க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீஸ் தான். 330லேருந்து 370க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் மோஸ்ட் ஆஃப் the sari 346லேயே இருந்துச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சாரீஸ் வந்து குமிச்சு வச்சுருப்பாங்க.
இதெல்லாமே வந்து நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிராசோலே வகை வகையாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி கிரேப் சில்க், ஷிஃபான் சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் இது மாதிரி உங்களுக்கு டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த சாரீலே உங்களுக்கு நிறைய கலர்ஸ், அதுக்கப்புறம் அதுலேயே வேறு வேறு டிசைன்ஸும் வந்து எடுத்து காமிப்பாங்க. பல்காக வச்சுருப்பாங்க. இதெல்லாமே பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இந்த ஒரு செக்ஷன் வந்து வச்சுருக்காங்க தேர்ட் ஃப்ளோரில். நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் இங்கே வந்து 250லேருந்து உங்களுக்கு 400க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. இந்த ஒரு சாரீ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு 395 ருபீஸ் தான். இதில் நிறைய கலர்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஒன்றும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் 10 சாரீ வாங்கிக்கலாம், 100 சாரீ வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் நிறையவும் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் நிறைய வாங்கினீங்கன்னா அவங்க இன்னும் கம்மி பண்ணி தருவாங்க. இந்த டேக்கில் இருக்க ப்ரைஸை விட அவங்க இன்னும் ஆஃபர் பண்ணி தருவாங்க. அந்தளவுக்கு வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க வீராஸ் கிரியேஷன்ஸில். வீராஸ் கிரியேஷன்ஸில் நீங்கள் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டோரை ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸும் நிறையா வந்து வச்சுருப்பாங்க. இந்த சாரீலாம் வந்து பார்த்தோன்னா ஒரு சாரீ மாதிரியே உங்களுக்கு 100 பீஸ் கூட வந்து கிடைக்கும். அது மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து 275 ருபீஸில் வரக்கூடிய பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் வாங்கிட்டு போய் 450, 500க்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்தளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். அது மாதிரியும் வந்து இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பாக்ஸில் இருக்கக்கூடிய சாரீஸோட ப்ரைஸ் நீங்களே பாருங்கள், 289, 255 ருபீஸ்க்கெலாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வீட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் சேல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து குமிச்சு கிடக்கும். இந்த மாதிரி சிஃபான் சாரீஸ்க்கு வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனது தான் வந்து வீரா ஷாப்பு. இங்கே வந்து 100 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பல்காக வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து 100 ருபீஸ்லேருந்தே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளோட ஸ்டோர் வந்துட்டு ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நம்மளோட ஸ்டோர், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து மெசேஜ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவேன். நீங்கள் அதுக்கப்புறம் சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த சாரீஸ் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்டில் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அந்த காண்டாக்ட் நம்பரில் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் வந்து சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீடியோ பார்க்கல அப்படின்னா லாஸ்ட் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஏகப்பட்ட வீடியோஸ் உங்களுக்காக வரப்போகுது. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.